தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் 5. திருமூலர் வரலாறு பாடல் 93. இருக்கில் இருக்கும் எண்ணிலி கோடி அறுக்கின்ற மூலத்துள் அங்கே இருக்கும் அருக்கனும் சோமனும் ஆர அழல் வீச உருக்கிய ரோமம் ஒளிவிடும் தானே. விளக்கம்: இறைவன் வழங்கிய ஆகமங்கள் எவ்வளவு என்று எண்ண முடியாத அளவு பல கோடிகளாக இருக்க, அந்த ஆகமங்களின் அடிப்படை மூலப்பொருளாக வீற்றிருக்கும் இறைவனே உயிர்களின் உடலுக்குள் சூரியனும் சந்திரனும் அழகான ஒளி வீசுவது போல உருக்கிய பொன் போன்ற ஒளிக்கதிராக வீசிக்கொண்டு இருக்கின்றான். திருச்சிற்றம்பலம்.